வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அஃபா நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் நோட்டீஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, ஆஹ் சுயேட்சை வேட்பாளருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட கருத்து ஒன்று personal updates கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து நான்முனை போட்டி நடைபெறுது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சி வந்து திராவிட கட்சிகள், அது உங்களுக்கு தெரியும். ஆஹ் இன்னும் ரெண்டு கட்சிகள் வந்து திராவிட கட்சி அல்லாத கட்சிகள். ஆஹ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எதிர்கட்சி தலைவர் இருக்காங்க, சிஎம் பிஎம் இருக்கிறாங்க திராவிட கட்சிகளில். அந்த கட்சியை எதிர்த்து ஆஹ் அரசியல் பண்ணி போட்டி போட்டு வின் பண்ணுறது அப்படின்றது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கஷ்டமான நிலையாக இருக்கும். அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இப்போ எஸ்ஐஆர் படிவம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால வந்துட்டு பார்த்திங்கன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம்லாம் கொடுக்கறதுனால வந்துட்டு அதில் பூத் கமிட்டியில் இருக்கிறவங்களே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுயேட்சை வேட்பாளருக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்கிற மாதிரி எனக்குள்ளே இருக்கிற பட்சி சொல்லுது. அதனால் வந்து நீங்கள் கட்சியில் சீட்டு வாங்காமல் சுயேட்சையாக நிற்கிறதுன்றது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரைப்படத்தில் ஒரு டைலாக் வரும், தானாக வந்த தமன்னா தலையில் அடித்து துரத்துன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கட்சியில் போட்டியிடுறதுக்கு பாருங்கள். சிம்பல் அரசியல்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது உள்ளாட்சியில் கூட ஒர்க் அவுட் ஆகிறது சில சமயங்களில் கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுத்தும். உள்ளாட்சியில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கட்சி சின்ன வந்து டெபாசிட்டே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் கூட பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் வந்து இந்த டைம் வந்துட்டு சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு சுயேட்சை வேட்பாளருக்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்கும். நான் சொன்ன டைலாக் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்து ஓட்டு போட்டு வின் பண்ணாதீங்க. ஏன்னா பணம் வாக்காளர் வந்து பணம் வாங்கினாங்கன்னா அவன் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உணரணும். அப்போ தான் வந்து ஜனநாயகம் வந்து நீடிக்கும். இது போன்ற personal updates க்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.